ஆமாம்மா.
பிரச்சனையை சரி பண்ணு, எனக்கு நல்ல வழி கொடு, எனக்கு ஆற்றலை மின்ன கொடு, எனக்கு காப்பாத்தி கொடு காளின்னு நான் கேட்டு வந்திருக்க இடம் வந்து ஜெயிச்சுட்டானா தோந்து போயிட்டானா கேளுடா பாப்பேன்.
ஆமாம். ஆமாம்மா. ஆமாம்.
என்னண்ணா நடந்துச்சு? நீங்க வந்துட்டு ஜெயிச்சுப்பிட்டியா தோத்துப்பிட்டியா?
இல்லைம்மா, ரொம்ப ரொம்ப இதாகி போச்சும்மா, தோத்துட்டோம்மா. அதே எனக்கு வர சொல்கிறாங்க மார்க்கிங், மறுநாள் போனால் இல்லை நான் இன்னும் ரெண்டு நாள் போட்டு நான் வேறு ஆள் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
அமிச்சு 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 விடுறான்.
ஆமாம். எனக்கு ஒரு கண்டெய்னர் வந்து பண்ணனா ஐயாயிரம் கொடுப்பாங்க கம்பெனியில் ஒரு கண்டெய்னர் பண்ணால். இப்போ அது வேற ஆள் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. நான் போனாலும் இதே மாதிரி பிரச்சனை ஆகிக்கினே இருக்குது.
அவன் கொஞ்சம் கம்மியா பண்றான்னு சொல்றானே,
இல்லையே, அது அவன் என்ன என்ன எல்லாரும் மார்க்கெட்டாக அதான் எம்ஆர்பி ரேட்டு தான் எல்லாருக்கும். அவனும் யாரும் கம்மியாக பண்ணல.
அது என்ன நிறுவனம் கேட்பான்.
கிரானைட்மா, granite export Company.
Granite business.
நான் இருபது வருஷமா அதான் பண்ணின்னு இருக்கிறேன்.
மறுபடியும் அடிமட்டத்துக்கு கொண்டு போய் விட பாக்குறானுங்க.
ஆமாம். இப்போ என்ன சொல்ல, அது முதல் அமுச்சு
அந்த இடத்த விட்டு அவனை வெளியே துரத்த பாக்குறாங்க தெரியுமா?
அது தெரியுமா?
இவனோட நான் நல்லா வேலை செய்வேன், இவனை வச்சிருக்காதீங்கன்னு முடிவு பண்றாங்க.
ஆமாம் ஆமாம். அது நீங்கள் தான் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொல்லி தான் அந்த கம்பெனிக்கு போனேன். நீங்கள் இப்போ நல்ல வழி காட்டி கொடுங்க.
பணம் எனக்கு வேண்டாம்.
தெரியுமா? அது தெரியும். அதான் செய்யணும், கோயிலுக்கு செய்யணும்னு சொல்கிறீங்க. அதை நீங்கள் சொல்லுங்கள்.
என்னோட கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும் போது ஒரு மோளத்துக்கு ஒரு செலவு ஏத்துக்கிறேன்.
சரிம்மா, அதோட பண்ணி.
மொத்தம் இந்த வருஷம் அஞ்சு மோளம் வைக்க போறாங்க.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும்.
பம்பை, உடுக்கை, தார தப்பட்டை, காளி வேஷம் போட்டு பக்தர்கள் வராங்க.
சரி. சரிம்மா. சரிம்மா.
இந்த வருஷமே ஒரு வித்தியாசமான கும்பாபிஷேகமா நடத்த போறோம்.
சரிம்மா. சரிம்மா.
அதுல ஏதாவது ஒரு செலவு எடுத்துக்கிறேன், சரியா?
நான் எடுத்துக்கிறேம்மா. நான் தான் சொல்கிறேன். சரிம்மா.
அவனை கூப்பிட்டு நான் தர வச்சு பேச வைக்கிறது என்னோட பொறுப்பு. நீ என்கிட்ட மனம் உருகி கேட்கறதோட அங்க நிக்கிறா பாரு, உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறா பாரு, அவகிட்ட மனம் உருகி கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்
அம்மா மதுரகாளி, எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுக்க நான் எடுத்து சொல்றவதான், நான் கடவுள் கிடையாது.
ஆமாம். ஆ தெ தெரியுது தெரியுமா.
அங்கிருந்து நான் எடுத்து சொல்றவதான், இந்த வழியில போங்க, முள்ளு இருக்குது அதை பார்த்து போங்கன்னு சொல்றவதான் எனக்கு அந்த அருகதை கொடுத்துருக்கிறான்.
ஆமாம் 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 ஆமாம்.
நானே கடவுள்னு உட்காந்து நான் அருள் வாக்கு சொல்ல முடியாது இல்லையா?
புரியுது.
புரியுதா? அவகிட்ட முறையிடுற, அவகிட்ட போராடுற, அவகிட்ட உன்னுடைய வாழ்க்கையை பத்தி கேட்கிற, நல்ல பதிலோட கொடுப்பா.
ஆ புரியுது. ஆமாம்மா. ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மாதிரி நான் இந்த செலவு ஏத்துக்கிறேன்னு கும்பகத்தை வந்து ஏத்துக்கிறேன்.
கம்மி நான் இப்போ ஏற்றுக்கிறேன்.
இது கட்டாயம் நடத்தி தரேன், கட்டாயம் இந்த காலி நடத்தி தர சொல்றேன்.
ஆமாம், ஏற்றுக்கிறேம்மா. ஏற்றுக்கிறேன்.
எந்திரிச்சுக்கண்ணா.
ஒரு மூணு.
என்னம்மா என்னம்மா எதுவும் வேலையும் அமைய மாட்டேங்குதுமா உனக்கு.
என்ன தொழில் செய்யறான்னு கேளு. அது வரைக்கும் போயிட்டு வர சொல்லு.
அண்ணா அந்த மணி வரைக்கும் போயிட்டு வாண்ணா.
வேலை அமையாதான்
ஒன்று வண்டி போகணுண்ணா.
ஏப்பா, வேலை அமையாது, பொண்ணு மட்டும் அமையுமா?
ஆமாம் ஆமாம். இல்லைம்மா,
அந்த பொண்ணை பாத்துக்கிறதுக்கு வேலை வேணுமில்ல. அமைஞ்சு அந்த பொண்ணை பாத்துக்கணுமா பாத்துக்க கூடாதா?
பார்த்துக்கணுமா அதான்.
பொண்ணு மட்டும் பாத்துட்டா போதுமா? பொண்ணு அமையும் வேலை அமையலையா கேட்டுக்குங்கடாப்பா.
ஆமாம்மா.
பொண்ணு பேர் என்ன?
ஸ்ரீஜா.
ஸ்ரீஜா. இதுக்கு முன்ன இன்னொரு பொண்ணு இருந்திருக்கிறாளே, அந்த பொண்ணு பேர் என்ன?
ஆமாம்மா.
பேர் சொல்லு கண்ணா.
படபடன்னு பேசு என்கிட்ட.
இல்லைம்மா, காவியா.
காவியா, காவியாக்கு அப்புறம் ஸ்ரீஜா, அப்ப ஸ்ரீஜாக்கு அப்புறம் ஓவியான்னு எவ்வளவு வந்தா அவளையும் சேர்த்துக்குவியா?
இல்லைம்மா.
அப்ப வேலையை பார்க்க மாட்டேன்.
இல்லை
காவியா ஓவியான்னு மாத்திட்டு தான் தெரியுத.
இல்லை இல்லைம்மா.
கேட்டுட்டா நான் கெட்டவன், அருள்வாக்கு இப்படி சொல்றாளான்னு அதுக்கு ஒரு கமாண்டு, அதுக்கு ஒரு கெட்ட பேரு, அதுக்கு ஒரு அவமானம். நல்லா இருக்குது நியாயம். கை நீட்டுறா.
கை நீட்டுனா.
இவனுக்கு குடிப்பழக்கம் இருக்குதான்னு கேளுடா.
ஆமாம்மா.
ஆமாம்மா, இருக்குமா. ஆமாம்மா.
நிரந்தர தொழிலும் நிரந்தர பொழப்போ நிரந்தர வாழ்க்கையும் செய்ய முடியாத நிலமடப்பா.
ஆமாம்மா.
தான் கையூனி கர்ணம் போட முடியாத நிலமடி அம்மா.
ஆமாம்மா.
ஆனா பொழைச்ச பொழப்பு பொய் பொழப்பா போயிடுச்சாயா.
ஆமாம்மா.
எதிர்பார்த்த காரியங்கள் இடைஞ்சலாயி நிக்கிதாயா.
ஆமாம்மா.
பத்து ரூபா பண்ணை எடுத்து பத்து ரூபா செய்ய முடியாத நிலைமையில தவளிக்கிறான்டாப்பா.
ஆமாம்மா.
இவன் ஆடாத ஆட்டம் ஆடி தலைகீழ நடக்கிறான்டா.
ஆமாம்மா.
ஆனா பார்க்க ஊமையாட்டம் ஒண்ணும் தெரியாத ஆட்டம் இருக்கிறான்டப்பா.
ஆமாம்மா.
ஆனா இவன் சகல வேலையும் பாக்குறான். இந்த காளியோட வாக்கு வந்திருக்குதடப்பா.
ஆமாம்மா.
உண்மையா பொய்யான்னு கேட்டுக்குங்கடாப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இவன் எதுக்குடா வேலைக்கு போற?
ஆமாம்மா.
ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் பாரு, இவகிட்ட பத்தாயிரம், அவகிட்ட பத்தாயிரம், அவகிட்ட பத்தாயிரம், அவகிட்ட பத்தாயிரம், இவகிட்ட பத்தாயிரம் வாங்க உன் பொழப்பு ஓடி போயிருமில்ல.
உழைப்பு இல்லைம்மா.
பொம்பளைங்க தப்பு செஞ்சா அவளுக்கு பேரு கெட்ட பேரு. என்னன்னு வைக்கிறீங்க? என்னன்னு வைக்கிறாங்க? என்னன்னு பேர் வைக்கிறாங்க? அவுசாரின்னு வைக்கிறாங்க. அந்த ஆம்பளைங்க என்ன தப்பு செஞ்சா கேட்க கூடாது. நீங்க வேணா உங்களுக்கு வேணா திறமை இருக்குது, கொஞ்சம் அழகுபடுத்திக்கிட்டு மூஞ்சி அழகுபடுத்திக்கிட்டு அவகிட்ட இவகிட்ட போன நோண்டிட்டு விடிய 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 அவ மனசை கெடுத்து அவ வாழ்க்கையை கெடுப்பீங்க.
தப்பா.
யாரும் உங்களை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படித்தானே? அப்படித்தானே? ஆனா நான் தட்டி கேட்பேன்,
பேசுனா.
ஆமாம்மா.
நான் தட்டி கேட்பேன். பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நான் தட்டி கேட்பேன்.
ஆமாம்மா. அம்மா
கொஞ்சோண்டு ஆண்டவன் அழகு வச்சுட்டான் இப்படி ஆடுறியே, உன்னை அடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதாதா?
நிஜமா நிஜமாம்மா.
ஆ, நீ செய் பண்றது பண்றது பரவாயில்லையா?
இல்லைம்மா, தப்பு தான் பண்ணுறேம்மா.
தப்பு தான் பண்றம்மா, இப்பயாவது ஒத்துக்கிட்டியம்மா.
இல்லை, இப்போ
இதுக்கு என்னம்மா பண்ணலாம்? என்னடா பண்ணலாம்?
காமிச்சு கொடுங்கம்மா.
முதல்ல படிச்ச படிப்புக்கு வேலை இல்ல.
ஆமாம்மா.
இவன் வேலை செய்யணுங்கிற எண்ணம் துளி கூட இவன் கிட்ட இல்ல.
ஆமாம்மா, அப்படிதான் அப்படிதாம்மா
அப்படியாண்ணா?
ஆமாம்,
ஆ,
நடக்குது.
போனேம்மா, அங்கேயும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
வேலை கிடைக்க மாட்டேங்குது. போற இடமெல்லாம் வேலை நடக்க கிடைக்க மாட்டேங்குதுங்கிறான்.
வேலையை பார்க்க சொன்னா வேலையை பாக்குறது இல்ல.
ஆ.
எவன் என்ன கலர் துணி போட்டுக்கிட்டு வரா, எவன் என்ன பண்றான், இதை கூட நான் சொல்லிட்டா ஏன் மதுராமா இதெல்லாம் சொல்றாங்கம்மாங்க. உடனே அந்த வேலையை விட்டுட்டு அங்கதான் பாக்குறது. அவட்ட எப்ப நம்பர் வாங்குறது, எப்ப அவகிட்ட பேசுறது, இதுதான் கேட்கறது. இது ஒரு பொழப்பா? இது ஒரு பொழப்பா?
இல்லைம்மா.
நான் கணக்கெடுத்து பார்த்தா உன் வாழ்க்கை காரி துப்புற மாதிரி இருக்குது. நான் துப்ப மாட்டேன், ஊர் மக்கள் துப்புவாங்க. ஒரு அளவு இருக்குதுப்பா.
ஆமாம்மா.
ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தவறு பண்ண ஒரு அளவு இருக்குது.
ஆமாம்மா.
நீ அளவுக்கு மீறி இல்ல தவறு பண்ற. தட்டி கேட்டா மதுராமா ஏன் தட்டி கேட்கறாம இங்க கேட்கலாமா கேட்க கூடாதா?
கேட்கணும்மா.
நீ செய்யறது தப்பா தப்பு இல்லையா?
தப்பு தான்மா.
திருந்தி வாழ்றியா என்ன பண்ற?
திருந்தி வாழ்கிறேம்மா.
காதலுங்கிறது புனிதமானது.
ஆமாம்மா.
அந்த காதல் வந்து வாழ்க்கை இல்லாதவங்களுக்கு கொடுக்கதான் அந்த காதலுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சான்.
ம்.
ஜாதி மதம் கிடையாது அந்த காதலுக்கு. ஆனா இந்த காதலுங்க பேர் வச்சு நீ நாலஞ்சு பேர்த்த லவ் பண்ணிட்டு இருக்கிற, என்ன பண்ணலாம்?
இல்லைம்மா, இப்போ இல்லைம்மா, இப்போ பண்ண மாட்டேம்மா.
இனிமேல் பண்ண மாட்டியா?
ஆமாம்.
எதை வச்சு நம்பிட்டு உன்ன எதை வச்சு உன்னை நம்புறது? நீ பண்ண மாட்டேன்னு எதை வச்சு நம்புறது?
நீங்கள் சொல்லுங்கம்மா.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமாம்மா.
நான் அருள் வாக்கு பாக்குறது நம்பிக்கை வச்சாதான் என் மக்கள் வராங்க.
ஆமாம்மா.
என் மக்கள் வரட்டும்னு நான் காலிக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறேன். அது ஒரு நம்பிக்கை தான். இந்த அம்மா சொன்னா பழிக்குதுன்னு நம்பிக்கையோட தான் என் மக்கள் தான் வந்து நிக்கிறாங்க பாரு எத்தனை பேரு.
ஆமாம்மா.
அந்த மாதிரி நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த நம்பிக்கை நான் உன் மேல வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா.
அந்த நம்பிக்கை உன் மேல வைக்கிறேன்.
ஆமாம்மா.
இந்த மாதிரி நீ புத்தியா பொழைச்சுக்கோ.
சரிம்மா.
சரிம்மா.
வாழ்க்கையை ரொம்ப தலைகீழ நடக்காத, உன்னை கமுத்துறதுக்கு.
சரி.
புரியுதா?
புரியுதும்மா.
புத்தி உள்ள புள்ள பொழைச்சுக்கோ. கோமாளி வந்து கோமாளி நம்ம பேரு வச்சோம்.
ஆமாம்.
ஆனா அந்த கோமாளி எல்லா வேலையும் செஞ்சு அவன் தான் வெற்றிங்கிற பேர் வாங்கினான்.
ஆமாம்மா.
அந்த மாதிரி நீ தோல்வி ஆயிடாத, கவனம் தேவை.
ஓகே. சரிம்மா.
இதுக்கு மேல உனக்கு பத்து பேர் நிர்வாகத்துல பத்து பேர் புழங்குற இடத்துல ஒரு வேலையை அமைச்சு தரேன்.
சரிம்மா.
ஓகே.
இப்ப கடைசியா அந்த பொண்ணு பேர் சொன்னேன், அந்த பொண்ணோடையாவது நிரந்தரமா வாழ வரல வேலையை பாரு.
சரிம்மா.
ஒரு நாள் கூத்துக்கு கெட்ட பேர் வாங்கிக்காத, கவனம் தேவை.
ஓகே. ஓகே.
அமைச்சு தரேன் போ.
ஓகே.
பொழப்பு என்னடாப்பா வேலை?
பெயிண்டிங் வேலை தான்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கல் மட்டும் ஒன்று கொடுத்துருக்கீங்க அனுப்பிச்சு போகும்போது.
ஆமா,
ம்.
தைப்பூசத்துக்குள்ள போக சொன்னீங்க, போயிட்டு வந்தாச்சு.
பாதிதான் சரி பண்ணிக்கிறேன், மீதி இன்னும் சரி பண்ணவில்லை, இன்னமும் பண்ணல.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா.
ஆனா அந்த பாதி சரி பண்ணதுக்கு என்ன மாற்றம் தெரியுதுன்னு கேளுடா.
என்னண்ணா நடந்துச்சு சொல்லுண்ணா. என்ன மாற்றம் தெரிஞ்சிருக்குது?
வேலை கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குமா, பழைய வேலை தான் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் புது வேலை ஒன்றும் வரல.
ஓ வேலை ஓடிட்டு புது வேலை வர்றதெல்லாம் கழட்டிட்டு போயிட்டே தான் இருக்கேன் நான். கைக்கு வரல.
வேற ஒன்றும் வேலை இன்னும் வரல.
யார் புதுசா வேலைக்கு வந்திருக்காங்க?
யாரா வேலைக்கு வந்திருக்கிறாங்களா புதுசா?
யாரையாவது சேர்த்து இருக்கிறியா? கை வேலைக்கு யாருக்காவது பண்ணி கொடுத்துருக்கிறியா?
இப்போ இல்லை, இப்போ ஒரு ஆள் மட்டும்தான் வேலைக்கு புதுசாக.
யார் அந்த ஆள்? என்ன ஊரு?
அவர் சுரேஷ்ன்னு அவர் பேர்.
என்ன ஊரு தான் கேட்ட, பேர் கேட்கல. என்ன ஊரு?
அங்கே மன்னார்குடி தான், மன்னார்குடி தான், மன்னார்குடி.
மன்னார்குடி. அந்த மன்னார்குடியில இந்த மதுரகாளி ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க தெரியுமா? அந்த மன்னார்குடியில இந்த மதுரகாளி ஒருத்தன் கும்பிட்டு இருக்கிறான். சேலத்துல இருந்து மண் எடுத்துட்டு போய், தெரியுமா தெரியாது?
தெரியுமாண்ணா?
தெரியாதும்மா, தெரியாது எனக்கு தெரியாது.
நீ இருக்கிற பக்கம் ஒரு ஆறு ஒண்ணு போகுமாடா? நீ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு அடி தூரத்துல இருநூறு அடி தூரத்துல போகுமாடா?
ஆ போதும் போதும்.
போதுங்களா? போகுதா?
போதும்.
வேலையெல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே நிக்குதப்பா.
ஆமாம்மா ஆமாம்மா
ஆளுங்க வந்தவங்களும் சரியில்லை. வேலை செய்ய சொன்னா சோம்பேறித்தனம் பண்ணுறாங்க.
ஆமாம்மா ஆமாம்
இது சோம்பேறித்தனத்துல நிறுத்துறாங்க.
ஆமாம்மா
ஒரு நேர புத்தி ஒரு நேரம் இல்ல, ஒரு நேர சிந்தனை ஒரு நேரம் இல்ல.
ஆமாம்மா ஆமாம்மா.
பழி ஒரு பக்கம், பட்டம் ஒரு பக்கம், பங்கம் ஒரு பக்கம் நடக்குது. சரி பண்ணி கொடுக்கறேன், காப்பாத்தி தர வேலையை இன்னும் பாதி கட்ட அவுத்து கொடுக்கறேன்.